தான் பார்த்து ரசிச்சு நெகிழ்ந்த இளம் தலைவர்னு குறிப்பிட்டு முன்னாள் அமைச்சர் sellur raju rahul gandhiக்கு பாராட்டுற வகையில எக்ஸ் பக்கத்துல ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காரு. முன்னாள் அமைச்சர் sellur raju பொதுவாகவே அரசியல் குறித்து அவர் கூறக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகிறத வழக்கமான ஒரு விஷயம். அந்த வகையில sellur raju போட்ட பதிவு ஒன்று அதிமுகவுல ஒரு புயலையே கிளப்பியிருக்கு. நாம் பார்த்து நெகிழ்ந்த இளம் தலைவருங்கிற பதிவுல அதற்கு கீழே rahul gandhi உணவருந்துற வீடியோவை பதிவு செஞ்சிருக்காரு. மக்களவை தேர்தலில் பிரதம வேட்பாளரா யாருன்னு அதிமுக தெரிவிக்காமலே பிரச்சாரம் செஞ்சது. இந்த நிலையில rahul gandhiயை புகழ்ந்து sellur raju video ஒன்றை பதிவிட்டிருக்காரு. மேலும் அரசியல் விமர்சகர்கள் சிலர் செல்லூர் ராஜுவோட பதிவை சுட்டிக்காட்டி rahul gandhiயை அதிமுக ஆதரிக்குதா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பிட்டு வராங்க. இது தொடர்பா தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு செல்லூர் ராஜுவை தொடர்பு கொண்டு கேட்டப்போ, எளிமையா அனைத்து மக்கள் கூடமே அமர்ந்து சாப்பிட்றத ரசிச்சு பார்த்தேன். ஒரு முன்னாள் பிரதமரோட மகன் எளிமையா ஒரு ஹோட்டல்ல யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம உணவருந்தது ஆச்சரியமா இருந்துச்சு. அதனாலதான் பதிவிட்டேன்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதிமுகவுக்கும் உங்களுக்கும் ஏதோ பிளவுன்னு நினைச்சோன்னு கேட்க அதிமுகவே நாங்க தானே இந்த பதிவிற்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. செல்லூர் ராஜுவோட பதிவை குறிப்பிட்டு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் அண்ணனுக்கு நன்றின்னு பதிவிட்டிருக்காரு. தற்போது இந்த பதிவுகள் சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஏற்கனவே காங்கிரஸ் அதிமுக கூட்டணிக்கு அழைச்சிருந்த நிலையில காங்கிரஸ் அதை மறுத்தாங்க. இந்த நிலையில 2026 சட்டமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் கூட்டணிக்கு அழைக்க அதிமுக வலை வீசுதாங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.